House for sale Madurai Muthupatti பக்கத்தில் உள்ள இந்த RMS colony main road, இது அவனியாபுரம் மெயின் ரோடு பக்கத்தில் வீடு விற்பனைக்கு. எத்தனை எத்தனைண்ணா கார் பார்க்கிங்?
இதான் சார், இது வந்து படியிலேருந்து பார்த்தீங்கன்னா 10.5க்கு 8.
10.5க்கு 8. வடக்கு பார்த்த வீடு. ஹால் எத்தனைக்கு எத்தனைண்ணே ஹாலு?
17க்கு 10.5.
17க்கு 10.5.
ம்.
இன்டீரியர் வேலை நடந்துகிட்ருக்கு. கிச்சன் 7க்கு 7 மாடுலர் கிச்சன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
7க்கு 7.
மாடி. இது ஒரு பெட்ரூம்.
10க்கு 11.
10க்கு 11. 10க்கு 11.
3.5க்கு 7.
3.5க்கு 7. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், அட்டாச்டு டாய்லெட். இது ஒரு பெட்ரூம்.
10.5க்கு 8.75.
10.5க்கு 8.75. ரெண்டு பெட்ரூம்லேயே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்டு டாய்லெட்.
3.5க்கு 8.75.
3.5க்கு 8.75 இந்தியன். நல்லா இருக்கு.
மொத்தம் 2.5 சென்ட்டு.
2 சென்ட்.
கீழே மேலே சேர்த்து 850 சதுரடி.
850 சென்ட்.
வடக்கு பார்த்த வாசல். இது மாடி. கன்னி மூலையில் டேங்க் வச்சுட்டாங்க. 21க்கு 40 வீடோட அளவு. இந்த பக்கம் ஒரு அடி இடம் விட்ருக்காப்புல. இந்த பக்கம் ஒரு அடி இடம் விட்ருக்காப்புல. இதில் ஹேண்ட்ரைல், எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் வந்துடும்.